Hi, hello. இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வசனம் மத்தேயு 6:10. அவருடைய ராஜ்யம் வர வேண்டும், கர்த்தருடைய ராஜ்யம் வர வேண்டும், கர்த்தர் சித்தம் நிறைவேறணும் என்று சொல்லப்படுகிறது. அவர் ராஜ்யம் வர வேண்டும் என்றால் அவர் சித்தம் நாம் நிறைவேற்ற வேண்டும், அவருடைய ராஜ்யத்தை நாம் கட்ட வேண்டும். அவர் ஏன் சொல்லுகிறார் அவருடைய ராஜ்யம் வர வேண்டும் என்றால், இந்த பூலோகம் அவருடைய ராஜ்யத்தில் இல்லை. ஆதியாகமத்திலே அவர் படைத்தது போல் வார்த்தையால் படைத்தார் அனைவற்றையும். அந்த பூலோகம் அவருக்கு சொந்தமாக வேண்டும். இருளில் இருக்கிற பூமி நாம் தான் செய்ய வேண்டும். அவருடைய சித்தத்தை நாம் தான் நிறைவேற்ற வேண்டும். எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்றால், முதலாவது வேதாகமத்தை படித்து அந்த வேதாகமத்தை படிக்க ஞானத்தை கேட்க வேண்டும். கண்கள், அகக்கண்கள் திறக்கப்பட வேண்டும். பிற்பாடு எல்லாம் முதலாவது என்னுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், பிறகு உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படும். அதை விட்டுவிட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதை விட்டு அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதை விட்டு நீங்கள் ஒரு முறை அவரை விசுவாசித்து அவரே சத்தியம் என்று அறிந்து, இயேசு கிறிஸ்துவே சத்தியம் என்று அறிந்து அவர் வழியில் நடந்து அவர் சித்தத்தை நிறைவேற்றினால் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு உண்டு, நித்திய வாழ்வு உங்களுக்கு உண்டு. இந்த உலகத்தில் மட்டுமல்ல, முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடுங்கள், இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அதே போல பரலோக வாழ்வும், அவர் பரலோகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்ட போது அவர் என்ன சொன்னார்? நான் வரும்பொழுது, இயேசு கிறிஸ்துவான நான் வரும்பொழுது பிதாவாகிய தேவனிடத்தில் உங்களுக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி விட்டு வருவேன். அப்படி என்றால் இப்பொழுது நம்முடைய சித்தம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். பரலோகத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். கர்த்தர் அதுக்கு தான் விரும்புகிறார். அதே போல கர்த்தருடைய மற்றவர்களை கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு கொண்டு வர வேண்டும். அது நம்முடைய சித்தம். எத்தனையோ வழிமுறைகள் என்னுடைய இன்றைய காணொளியிலே நான் கொடுத்திருக்கிறேன். லிங்கை கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதில் ஷார்ட்ஸில் நான் பல விஷயம் பேச முடியாது, ஆனால் ஷார்ட்டாக தான் சொல்ல முடியும். கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடுங்கள், கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுங்கள். உண்டும் குடித்தும் பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் வாழாமல், இந்த உலக பூமியின் ஈர்ப்புக்கு வாழாமல், இந்த உலகத்திற்காக வாழாமல், பணம் சம்பாதித்து 5000 கோடி 10,000 கோடி சம்பாதித்து என் சந்ததிக்குள் வைத்துக் கொள்கிறேன் என்றால் அந்த சந்ததி அத்தனை வருடம் இருக்க போறதில்லை, அத்தனை கோடி அவர்களுக்கு வரப்போறதில்லை. ஆனால் தேவராஜ்யம் நம்முடையது, அவருடைய சித்தம் நிறைவேற்றுவது நம்முடையது. இந்த உலகத்திலே சித்தம் நிறைவேற்றி